உங்கள் பேர் என்னங்க?
என்னோட பேர் வந்து இனியா.
ம், சரி.
இவங்க பேர் வந்து கோகுல். நாங்கள் வந்து கார்பரேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சித்தாபுதூர்லேருந்து வரோம்.
ஓ.
எங்கள் ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா IoT based woman safety device. இதோட பர்பஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, இல்லை அன்சேஃபான சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் அவங்களோட லொக்கேஷன் எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு அனுப்ப முடியாது, பதட்டமாக இருப்பாங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரி டைமில் தான் வந்து நாங்கள் ஒரு அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணியிருந்தோம், உமன் சேஃப்டி டிவைஸ்ன்ட்டு.
ஓ.
இதில் வந்து ஹெல்ப்னு கிளிக் பண்ணால் 2 செகண்ட்ஸ்குள்ளே மெசேஜ் போயிடும்.
ஆ.
நம்ம யார் யாருக்கெல்லாம் அந்த நம்பர் கொடுத்து லாகின் பண்ணி வச்சுருக்கோமோ.
இது என்ன ஆப்பா?
ஆமாங்க சார்,
ஆமாம் சார்.
ஓ, நீங்களே கிரியேட் பண்ணது.
ஆமாம்
ஆமாம், MIT app inventor மூலமாக கிரியேட் பண்ணோம்.
ஓ.
பண்ணி வச்சுருக்கோமோ அவங்க ஃபோனுக்குலாம் வந்து இந்த மாதிரி I mean danger please ஹெல்ப்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு லிங்க் போகும்.
ஓஹோ.
இந்த லிங்க்கை வந்து நம்ம கிளிக் பண்ணால் அவங்களோட லொக்கேஷன் வந்து நம்மளுக்கு காட்டும்.
ஓஹோ.
அப்படி இல்லை ஃபஸ்ட்டு
இது கடத்துனாங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டே வந்து ஃபோன் தான். ஃபோனை வந்து வாங்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரி டைமில் தான் வந்து இந்த ப்ரோட்டோடைப் வந்து நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
சரி.
இந்த ப்ரோட்டோடைப்பில் எப்படின்னா, இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணாலே பஸர் வந்து ஆக்டிவேட்.
எந்த பட்டன்?
இந்த பட்டன் சார் ப்ரெஸ் பண்ணால் பஸர் சவுண்ட் கேட்குதா?
ஆ.
இது வந்து நம்ம ஸ்க்ரீம் சவுண்ட் மாதிரியோ இல்லை ஹெல்ப் அந்த மாதிரி சவுண்ட்லேயோ நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். அப்போ சுற்றி இருக்கிற பீப்புளையும் வந்து அட்ராக்ட் பண்ணும். இதை ஆக்டிவேட் ஆன 2 செகண்ட்ஸ்லேயே GPS activate ஆக ஆரம்பிக்கும்.
ம் ம்.
இப்போ வந்து கரண்ட்டாக ஏர்த்தை சுற்றி 32 சேட்டலைட்ஸ் இருக்குது. அதில் நம்மளுக்கு மேலே இருக்கிற 3 சேட்டலைட்ஸ் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதோட சென்டர்லேருந்து GPS வந்து சிக்னலை ரிசீவ் பண்ணும். டிரான்ஸ்மிட்டர் மூலமாக ESP32 send பண்ணும்.
ஓஹோ.
ESP32 தான் வந்து ஹோல் ப்ராஜெக்டோட ஒரு பிரெயின் மாதிரி. அதில் வந்து வைஃபை வந்து பில்டினாக இருக்குது. ஈஸியாக வந்து இன்டர்நெட் நம்மளுக்கு கிடைக்கும். ESP32 வந்து பிளிங்க் IoT cloud அது மாதிரி சார். அதுக்கு வந்து நம்ம யாரோட ஐடி லாகின் பண்ணி வச்சுருக்கோமோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக மெசேஜ் சென்ட் ஆயிடும். அப்போது இந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து நம்ம ஈஸியாக வந்து லொக்கேஷனில் போட்டோம்னா உங்களுக்கு கரண்ட்டான லொக்கேஷன் வந்து கிடச்சிரும்.
ஓஹோ.
இது வந்து நாங்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மாடலாக
பெருசாக
ப்ரோட்டோடைப்
செஞ்சுருக்கோம், ப்ரோட்டோடைப்பாக.
பண்ணியிருக்கீங்க.
இது வந்து ஃப்யூச்சரில் பண்ணுற மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து இது ஒரு
இல்லைன்னா ஒரு சின்ன சிப்புக்குள்ளே அடக்கிருக்கு.
PCB board வச்சு
PCB printer circuit போர்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வாட்ச்சு, பிரேஸ்லெட்டு, பெண்டன்ட்டு, ரிங்கு அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
அதில் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சு.
இப்போ இது வந்து ஐஓடி, அதாவது இன்டர்நெட்டை வச்சு ஒர்க் ஆகுது. இதே நாங்கள் இப்போ ஃப்யூச்சரில் அந்த பிரேஸ்லெட் அதெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஜிஎஸ்எம்னு ஒரு மாடியூல் இருக்குது. அதை வந்து
அது வந்து சிம் மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
அதுக்கு வந்து நெட் வந்து தேவையில்லை. அப்போ ஈவன் ஃபாரஸ்ட் ஏரியாவில் கூட நம்மளுக்கு சிக்னலை ரிசீவ் பண்ணுறதுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாக வரும். அதுக்கு வந்து நம்மளுக்கு நெட்டே தேவையில்லை.
நம்ம வந்து ஏர்த்தில் எங்கே இருந்தாலும் வந்து நம்மளுக்கு இன்டர்நெட்டே இல்லாமல் வந்து எஸ்எம்எஸ் வந்து
ஓஹோ, இன்டர்நெட் இல்லாமல் வந்துடுமா?
எல்லாமே வந்து.
ஓஹோ. இப்போ கோயம்புத்தூரில் ஏரோட்ரோமில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ அதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிச்சிட்டிங்களா எப்படி?
அந்த மாதிரி இடத்துக்கு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் சார்.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி
அதுக்கு முன்னாடியே உருவாக்கிட்டீங்க அதைய.
உருவாக்கி.
ஓ ஓஹோ, எக்ஸ்போக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வர்றீங்களா?
எக்ஸ்போக்கில் இந்த மாதிரி இப்போ தான் வந்தோம்.
இல்லை, இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கோம்.
எங்கே போனீங்க?
2-3 போயிருக்கோம் சார்.
Park college Tamil
Park college.
park காலேஜா? Park காலேஜில் ஃபஸ்ட்டு ஒரே தடவை தான் போயிருக்கீங்க.
ஆமாம் சார்.
yes sir, அதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம்.
சரி சரி. இப்போ அப்போ வந்து இந்த சம்பவம் நடந்தபோது கமிஷனர் விளக்குனார் தெரியுமா? இந்த மாதிரி எங்களுக்கு ஆப் இருக்குது, இதில் வந்து இது கனெக்ட் பண்ணிட்டேன் உங்களை காப்பாற்றிட முடியும் அப்படியெல்லாம் சொன்னாங்களே.
ஆமாம் சார்.
அது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அது வந்து மொபைல் வச்சு பண்ணுறாங்க. இப்போ எல்லாரும் கண்டிப்பாக தெரியும் கடத்துறவங்களுக்கு மொபைல் தான் அவங்களுக்கு இது.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஃபஸ்ட்டு மொபைலை தான் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த வாட்ச் மாதிரியோ இல்லை பெண்டன்ட் மாதிரியோ நம்ம செஞ்சுட்டோம்னா
ஒரு பிரேஸ்லெட் மாதிரி.
அவங்களுக்கு வந்து டவுட் வராது.
அதை வந்து டவுட் வராது, டார்கெட் பண்ண மாட்டாங்க.
ஓ ஆ ஆ.
ஈஸியாக வந்து நம்ம சேவ் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு அரசு பள்ளி மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து இந்த ஐடியா எப்படி தோணுச்சு?
இப்போ இந்த மாதிரி உமன்ஸுக்கு சேஃப்டி இல்லைங்கிறது இங்கே காமனாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கோசரம் தான் நாங்கள் இதை காமனாக யோசிச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எல்லோரும் கையில் இது மாதிரி ஏதாவது ஒன்று மாட்டிக்கிங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? எந்த மாதிரி சொல்ல விரும்புகிறீங்க?
இது வந்து எல்டர்லி பீப்புள் கூட யூஸ் பண்ணலாம் சார். மோஷன் டிடெக்டர் மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ.
சப்போஸ் அவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா அதை வந்து டிடெக்ட் பண்ணி அவங்களால எந்திரிக்க முடியாது. அப்போ நம்ம போய் அவங்கள வந்து சேவ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ சைல்டு அவங்க சின்ன குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நம்மள மாதிரி இந்த உமன்ஸ்க்கும் அவங்களுக்கும் வந்து ஈஸியாக வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இதை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகும். அதே மாதிரி கான்ஃபிடென்ட்டாக நைட் டைமில் கூட நம்ம ட்ராவல் பண்ணலாம்.
இது வந்து உங்களை வந்து இப்படி பண்ணுறதுக்கு வந்து உந்து சக்தியாக இருந்தது எது?
எங்கள் மென்டார் ஸ்னேகா மேம், எங்கள் மென்டார் ஸ்னேகா மேம் அவங்க தான்.
ஆ,
நாங்கள் இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் சொல்லி சொன்னப்ப அவங்க
அவங்க தான் சொன்ன.
அவங்க வந்து நல்லா இருக்கு பண்ணுங்க, நாங்கள்
பண்ணலாம்
ஓஹோ,
ஸ்பான்சர் பண்ணுறோம். எங்கள் ஸ்கூல் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அட்வான்ஸாக பண்ணுறோம்.
இதெல்லாம் பண்ணுறதுக்கா?
பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் அட்வான்ஸ் அந்த பிரேஸ்லெட் ரிங்கு மாதிரி பண்ணுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன்னாங்க. அதை நாங்கள் பண்ணிட்டு.
ஓ, பண்ணிகிட்ருக்கீங்களா? Good good.